வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையில் மற்றுமொரு கோர விபத்து, பெண்கள் உட்பட மூன்று பேர் பலி, முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயம். திருகோணமலையில் அரச வாகனம் மோதி இருவர் உயிரிழப்பு. தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை நிறுத்தப்படுமா? கல்வி அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டி காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்கள் விளக்கு ஏந்தி போராட்டம். மனித புதைகுழியை வைத்து அரசியல் லாபம் தேடாதீர்கள், தமிழ் தரப்பை மிரட்டுகின்றார் சரத் வீரசேகர. வலிகாமம் வடக்கிலுள்ள காணிகளை விடுவிக்க கோரி போராட்டம் ஆரம்பம். யாழில் பாவனைக்குதவாத சத்துமாவினை வழங்கிய தொண்டு நிறுவனம். அரசு சேவைக்கு இடையூறு விளைவித்த நபர் மன்னார் நகர சபைக்குள் புகுந்து அட்டகாசம், போலீசில் முறைப்பாடு. மிகப்பெரிய ஆபத்தில் ஈரானின் முக்கிய அணு உலை, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் நூற்று முப்பத்தி ரெண்டு, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஐந்து, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஆறு.
பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் துன்கிந்த நான்காவது மைல்கல் பகுதியில் நேற்று மாலை பேருந்து ஒன்று வீதியில் கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளானது தொடர்பாக பதுளை பொது வைத்தியசாலையின் வைத்தியர் பாலித ராஜபக்ஷ விளக்கம் அளித்துள்ளார். இந்த இடத்தில் பல விபத்துக்கள் நடந்துள்ளதாகவும் பல்கலைக்கழக மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தும் இதே இடத்தில் இதற்கு முன்பு விபத்திற்கு உள்ளானதாகவும் வைத்தியர் கூறினார். விபத்தில் காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் ஒருவர் சிறு குழந்தை என்றும் வைத்தியர் தெரிவித்தார். பதுளை மகியங்கனை பிரதான வீதியின் துன்கிந்த நான்காவது மைல்கல் பகுதியில் நேற்று பிற்பகல் பேருந்து ஒன்று வீதியில் கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். விபத்துக்குள்ளான பேருந்து பதுளையிலிருந்து அனுராதபுரத்திற்கு யாத்ரீகர்கள் குழுவை ஏற்றிச் சென்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்கள் தம்புத்தேகம பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை.
இதேவேளை திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் அரச வாகனம் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் உயிரிழந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. கந்தலாயில் தமிழ் தின போட்டியை முடித்துவிட்டு மூதூரை நோக்கி பயணித்த மூதூர் கல்வி வலயத்திற்கு சொந்தமான வாகனம் தம்பலகாமம் தொன்னூற்று எட்டாம் கட்டை பகுதியில் வைத்து மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த கந்தலாய் கல்மட்டியாவ பகுதியைச் சேர்ந்த இருவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த மோட்டார் சைக்கிள் உள்வீதியிலிருந்து பிரதான வீதிக்கு திடீரென்று வந்ததன் காரணமாக குறித்த விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்தின் பின்னர் வாகனத்தில் பயணித்த அதிகாரிகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் வாகனம் தாக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டதாகவும் தெரிய வருகின்றது. அத்துடன் குறித்த விபத்தில் பயணித்த அதிகாரிகள் தம்பலகாமம் போலீசாரால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கிளிநொச்சி நூற்று ஐம்பத்து ஐந்தாம் கட்டை பகுதியில் நேற்றிரவு எரிவாயு சிலிண்டர் ஏற்றிய வாகனமும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் முப்பத்து மூன்று வயதான மூன்று பிள்ளைகளின் தந்தை உயிரிழந்துள்ளார். மற்றையவர் படுகாயங்களுக்கு உள்ளான நிலையில் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை நிலாவளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளார். திரியாயில் இருந்து திருகோணமலை நோக்கி மூன்று பேருடன் பயணித்த முச்சக்கர வண்டி நிலாவளி பகுதியில் விபத்திற்கு உள்ளானது. இதில் திரியாய கிராமத்தைச் சேர்ந்த எழுபத்தி இரண்டு வயதுடைய மாணிக்க நடராசா என்பவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். அவரது மனைவி கடுமையாக காயமடைந்து தற்போது திருகோணமலை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். விபத்திற்கான காரணம் தொடர்பாக நிலாவளி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை நிறுத்தப்படாது என்று கல்வி மற்றும் உயர்கல்வி துணை அமைச்சர் மதுர செனவிரட்ன தெரிவித்தார். தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் எதிர்காலத்தை மதிப்பிடுவதற்கும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு தொடர வேண்டுமா என்பதை முடிவு செய்வதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் ஒரு குழு நியமிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பரீட்சையுடன் தொடர்புடைய தேவையற்ற அழுத்தத்தை குறைக்க பரீட்சை திணைக்களம் ஒரு திட்டத்தை தயாரித்து வருவதாக துணை அமைச்சர் தெரிவித்தார். மேலும் பாடசாலைகளுக்கிடையிலான வேறுபாடுகளை முறையாக குறைப்பதற்கும் புலமைப்பரிசில் பரீட்சை போட்டித்தன்மை காரணமாக மாணவர்கள் மீதான சுமையை குறைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கல்மடு நகர் ஏழாம் யூனிட் பகுதியில் அமைந்துள்ள வீதியானது கடந்த எழுபது வருடங்களுக்கு மேலாக மக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் காணப்பட்டது. இதனால் பல்வேறு சிரமங்களை மக்கள் எதிர்நோக்கி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று குறித்த வீதியின் புனரமைப்பு பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட இணைப்பாளர் மோகன் மற்றும் வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினர், கண்டாவளை பிரதேச செயலாளர், கிராம சேவையாளர், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என்று பலரும் இதில் கலந்து கொண்டனர். இந்த வீதியானது முப்பத்து ஐந்து மில்லியன் ரூபாய் செலவில் நிரந்தர தார் வீதியாக அமைப்பதற்கான ஆரம்ப நிகழ்வு சம்பிரதாயபூர்வமாக நேற்று இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டி வருகின்ற இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களில் அனைத்து தமிழ் மக்களும் எம்மோடு இணைந்து விளக்கு ஏந்தி போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள ஒன்றிணைவோம் என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் சங்கத் தலைவி யோகராச கலாரஞ்சனி வேண்டுகோள் விடுத்தார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த அழைப்பை விடுத்துள்ளார்.
வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி செம்மணி நுழைவாயிலே எல்லோரும் வடக்கிலே இருக்கின்ற அனைத்து தமிழ் உறவுகளும், அது அமைப்பாக இருக்கலாம், நிறுவனங்களாக இருக்கலாம், மாணவர்களாக இருக்கலாம், அரச ஊழியர்களாக இருக்கலாம், எல்லோரும் ஒன்றிணைந்து வடக்கு கிழக்கிலே நடந்தது இனப்படுகொலை என்பதையும் அதற்கான நீதி இந்த புதைகுழிகளிலே புதைக்கப்பட்டிருக்கின்றது என்பதையும் அவருக்கு எடுத்துரைத்து அவரூடாக எங்களுக்கு ஒரு சர்வதேச பொறிமுறைக்குள்ளே நாங்கள் எங்களுடைய வழக்குகளை அங்கே பதிவு செய்யப்பட்டு அதற்கான ஒரு நீதியை பெறுவதற்கு இந்த அணையா விளக்கு போராட்டமானது வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி செம்மணி நுழைவாயிலே ஆரம்பமாகி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அந்த இடத்திலே எங்களுடைய உறவுகள் எல்லோரும் ஒன்று கூடி இருக்கின்ற அந்த வேளையிலே இங்கே இருக்கின்ற வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற அத்தனை உறவுகளும் எந்த விதமான பாரபட்சமும் பார்க்காமல் உங்களுடைய உறவுகள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், உங்களுடைய பிள்ளைகள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், உங்களுடைய கணவர்மார்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், உங்களுடைய இனம் காணாமலாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எல்லோரும் ஒன்றிணைந்து அந்த இடத்திலே ஒன்று கூடி அளப்பெரிய ஒரு போராட்டத்தினை வருகின்ற ஐநா வதிவிட பிரதிநிதிக்கு எடுத்துக்காட்டும் முகமாக எல்லோரும் அந்த இடத்திலே ஒன்று கூட வேண்டும் என்று இந்த இடத்திலே வேண்டிக் கொண்டு.
யாழ் செம்மணியில் தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியை வைத்து தமிழ் தரப்பினர் அரசியல் லாபம் தேட முயல்வதை நிறுத்த வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர வலியுறுத்தியுள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கருத்துரைக்கின்ற போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், வடக்கில் கண்டுபிடிக்கப்படுகின்ற அனைத்து மனித புதைகுழிகளுக்கும் இராணுவத்தினர் மீது குற்றம் சுமத்துவது தமிழ் தரப்பினரின் வழமை. முதலில் புதைகுழியிலிருந்து மீட்கப்படுகின்ற மனித எலும்புக்கூடுகள் உண்மையில் யாருடையவை என்பது பரிசோதனைகளின் மூலம் கண்டறியப்பட வேண்டும். ஏனெனில் வடக்கில் போர் மற்றும் அசாதாரண நிலைமைகளின் போது தமிழ் மக்களும் இறந்தார்கள், முஸ்லிம் மக்களும் இறந்தார்கள், சிங்கள மக்களும் இறந்தார்கள், விடுதலை புலிகளும் இறந்தார்கள், இராணுவத்தினரும் இறந்தார்கள். தற்போது மீட்கப்படுகின்ற மனித எலும்புக்கூடுகள் தமிழ் மக்களுடையவை என்றால் அவர்கள் ஏன் உயிரிழந்தார்கள் என்பதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். வடக்கில் போரில் மாத்திரம் தமிழ் மக்கள் இறக்கவில்லை, விடுதலை புலிகளின் சித்திரவதைகளின் போதும் தமிழ் மக்கள் கொல்லப்பட்டார்கள். எனவே எல்லாவற்றுக்கும் இராணுவத்தினர் மீதும் கடந்த அரசுகள் மீதும் குற்றம் சாட்டுவதை தமிழ் தரப்பினர் தவிர்க்க வேண்டும். யாழ் செம்மணியில் தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியை வைத்து தமிழ் தரப்பினர் அரசியல் லாபம் தேட முயல்கின்றார்கள் என்பதே உண்மை. இந்த செயலை அவர்கள் நிறுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
யாழ் உரும்பிராய் பகுதியில் இருபது சிறார்களுக்கு நேற்று தினம் தொண்டு நிறுவனம் ஒன்றினால் வழங்கப்பட்ட சத்துமா குறித்து சர்ச்சை எழுந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தொண்டு நிறுவனம் ஒன்றினால் நேற்று குறித்த சத்துமா வழங்கப்பட்டது. அந்த சத்துமாவினை பரிசோதித்த ஒருவர் அது தரமற்ற சத்துமா என்று சந்தேகமடைந்த நிலையில் அதனை அரிதட்டின் மூலம் அரித்தபோது அதில் புழுக்கள் தென்பட்டன. இந்நிலையில் சிறார்களிடமிருந்து அனைத்து சத்துமா பைகளையும் பெற்றுக்கொண்ட குறித்த நபர் அதனை ஊரிலுள்ள பொது மண்டபம் ஒன்றில் வைத்தார். இதனை அறிந்த குறித்த தொண்டு நிறுவனத்தினர் அவருடன் முரண்பட்ட பின்னர் அந்த சத்துமா பொதிகளை எடுத்து சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து பொது சுகாதார பரிசோதகர் மற்றும் கிராம சேவகரிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதாக குறித்த நபர் தெரிவித்துள்ளார்.
உங்கள் திருமண தேடலுக்கான முற்றுப்புள்ளி குங்குமம் திருமண சேவை. உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை தெரிவு செய்ய இன்றே இணையுங்கள் குங்குமம் திருமண சேவையுடன். கனடாவிலிருந்து உங்களை இணைக்கின்றோம். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. உங்கள் திருமண சேவைகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு மூன்று ஏழு இரண்டு இரண்டு மூன்று நான்கு ஆறு எட்டு எட்டு.
மன்னார் நகரசபை அலுவலகத்தில் புகுந்து நபர் ஒருவர் தகாத வார்த்தைகளில் அரச உத்தியோகத்தர் ஒருவருடன் முரண்பட்டதுடன் அச்சுறுத்தலும் விடுக்கப்பட்டதுடன் சகோதர மொழி இனத்தை இழிவுபடுத்தியும் பேசியுள்ளார். மன்னார் நகரசபை எல்லைக்குள் இயங்கி வருகின்ற தனியார் உற்பத்தி நிறுவனத்தின் உற்பத்தி பொருள் லேபிள் தொடர்பில் காணப்பட்ட குறைபாடு தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கை ஒன்றை மன்னார் நகரசபை சுகாதார பரிசோதகர் மேற்கொண்ட நிலையில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் மன்னார் நகரசபை அலுவலகத்திற்கு புகுந்து அநாகரிகமாக நடந்து கொண்டதுடன் குறித்த சுகாதார பரிசோதகரையும் அச்சுறுத்தும் விதமாக நடந்து கொண்டுள்ளார். அதே நேரம் குறித்த சகோதரின சுகாதார பரிசோதகரையும் அவருடைய இனத்தையும் குறித்த நபர் இழிவாக பேசியதுடன் அநாகரிகமாக நடந்து கொண்ட நிலையில் குறித்த நபருக்கு எதிராக மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கில் உள்ள இரண்டாயிரத்து நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய தொடர் போராட்டம் நேற்று முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மயிலிட்டி சந்தையில் காணி உரிமையாளர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டத்தில் பதாதைகளை தாங்கியவாறு இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக இருந்து வருகின்ற காணிகளையும் விடுவிக்க கோரி அமைதி வழி போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. மக்களின் விவசாய நிலங்கள், குடியிருப்பு நிலங்கள் மற்றும் தொழில் நிலையங்கள் உள்ளிட்ட பல்வேறு காணிகள் யுத்தம் காரணமாக கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்து வருகின்றது. ஆனால் யுத்தம் நிறைவிற்கு வந்த பின்னராக ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் மக்களின் காணிகளை படிப்படியாக சிறிய சிறிய துண்டுகளாக விடுவித்தனர். இருப்பினும் விடுவிக்கப்பட்ட காணிகளில் மக்கள் சுயமாக தமது வாழ்வாதாரத்தை முன்னெடுக்க முடியாத நிலையில் இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணிகளையும் முழுமையாக விடுவிக்க வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
காணி உரிமை தினத்தை முன்னிட்டு ஹட்டன் நகரில் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது. மலையக மக்களின் காணி உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் மலையக மக்களின் காணி உரிமை மற்றும் வீட்டுரிமைக்கான அமைதி வழி போராட்டம் எனும் தொனிப்பொருளில் கட்டன் நகரிலிருந்து பஸ் தரிப்பிடம் வரை பேரணியாக வருகை தந்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. காணி உரிமையை கோரி கோஷங்கள், பதாதைகள் ஏந்தி இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தில் மலையக சிவில் அமைப்புகள், அரசியல் துறை சார்ந்தோர் கலந்து கொண்டனர். நேற்றைய பேரணிக்கு மலையக அரசியல் அமைப்புகள் தமது ஆதரவினை தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் அண்மையில் இடம்பெற்ற வாள்வெட்டு வன்முறை சம்பவம் தொடர்பாக மூன்று சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவால் மேற்கொள்ளப்பட்ட கைது நடவடிக்கையின் போது மூன்று கூரிய வாள்களுடன் மோட்டார் சைக்கிளும் கைப்பற்றப்பட்டது. உதயபுரம் பகுதியில் சில வாரங்களுக்கு முன்பு சகோதரர்கள் மீது இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் போது கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அரியாலை நாயன்மார்கட்டைச் சேர்ந்த இருபத்தைந்து, இருபத்தெட்டு, முப்பது வயதுடைய மூவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். பதினோராவது சர்வதேச யோகா தின சிறப்பு நிகழ்வு நேற்று ஆயிரத்துக்கும் மேற்பட்டோரின் பங்கேற்புடன் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழ் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் யாழ் பண்பாட்டு மையத்தில் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையில் யோகா நிகழ்ச்சி இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரானில் உள்ள புஷேர் அணு உலை மீது குண்டு வீசப்பட்டால் அது மிகவும் ஆபத்தானது என்றும் புகுஷிமா அளவிலான விபத்தினை அது ஏற்படுத்தும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கையை சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் விடுத்துள்ளது. இவ்வாறு தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டால் உலை அதன் கட்டடத்திற்குள் உருகி சிறிய அளவிலான வாயுவை சுற்றுச்சூழலுக்கு வெளியிடக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவால் கட்டப்பட்ட புஷேர் அணுமின் நிலையத்தில் உள்ள எந்த உலையிலும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு வேலைநிறுத்தம் முன்னெடுக்கப்பட்டால் ரஷ்யா அதிக பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புஷேர் அணு உலை ஈரானில் அமைந்துள்ள ஒரு முக்கியமான அணுமின் நிலையமாகும். இது ரஷ்யாவின் தொழில்நுட்ப உதவியுடன் கட்டப்பட்டு வருகின்றது. இதில் இரண்டு பெரிய அணு உலைகள் உள்ளன. ஒவ்வொன்றும் ஆயிரம் மெகாவாட் மின்சார உற்பத்தி திறன் கொண்டவை. தற்போது முதல் உலை செயற்பாட்டில் உள்ளது. ஆனால் இரண்டாவது உலை இன்னும் கட்டுமான நிலையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.